ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vasi cooking channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா காலையிலேயே பார்த்தீங்கன்னா மீன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மத்தி மீனும் நான் வந்து அப்புறம் அயில மீனும் வாங்கினேன். மத்தி மீன் ஒரு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னாக்கா நூறுரூபா. அதுக்கப்புறம் அரை கிலோ அயில மீன் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு வாங்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் சரின்ட்டு சமையல் செய்ய போயாச்சு. பல வருஷம் கழித்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நான் கீரை செய்ய போகிறேங்க. எங்கள் வீட்டில் கீரையே வாங்க மாட்டோம், இப்போ தான் வாங்கியிருக்கோம். பார்த்திங்கனாக்கா துவரம் பருப்பு, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, புளி போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. அது கூட பார்த்திங்கனாக்கா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பருப்பு கீரையும் போட்டு நான் மொத்தமாக வேக வச்சுக்கிறேன். நான் குக்கரில் வேக வைக்கல, பாத்திரத்துலேயே வேக வச்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கீரை நல்லா வெந்துடுச்சு. நான் ஓரமாக எடுத்து கடைஞ்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் கடுகு போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் அதில் பார்த்திங்கனாக்கா வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் போட்டு நம்ம தாளித்து கொட்டிட்டாக்கா அவ்வளோதாங்க. கீரை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது வதங்கின பிறகு நம்ம கடைஞ்சி வச்சுக்கிற கீரையில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் மதியானத்துக்கு அவங்களுக்கு அப்பளமும் மீன் வந்து வறுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கீரை வந்து போட்டுக்க போகிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி அவங்களுக்கான மதிய லஞ்சுக்கான ரெசிபி. நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். பருப்பு கீரை குழம்பு செம்மையாக இருந்தது. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நன்றி.